என்னப்பா என்னாச்சு?
வண்டி ஸ்டார்ட் ஆகலமா, பெட்ரோல் இல்லைன்னு நினைக்கிறேன்.
பெட்ரோல் காலி ஆயிடுச்சா? இது கூட பார்த்து வச்சுக்க மாட்டீங்களா?
அட என்னம்மா, இப்பெல்லாம் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் 100 மீட்டர் தான் போகுது.
அப்ப உன்னை நம்பி வண்டி ஏறின எங்களுக்கு என்ன கேரண்டி?
கேரண்டி வாரண்டிலாம் என்கிட்ட வந்து கேட்டா நான் என்னம்மா பண்ணுவேன்?
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொடுத்தாலும் தாய்மார்கள் தாமரைக்கு தான் வாக்களிப்பார்கள் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களோட இந்த கருத்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லைம்மா, tamil nadu முழுக்க சொல்கிறேன், ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க. லேடிஸ் எல்லாம் dmk தான் போடுவாங்க. அது நிறைய எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது.
அப்போ annamalai அவர்கள் இப்படி சொல்றாங்களே, இது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சார், 10 வருஷமாக என்ன பண்ணியிருந்தாங்க அவங்க? 10 வருஷம் என்ன பிடிங்கன்னு இருந்தாங்களா அவங்க? ஒன்றும் பண்ணல. அரைச்சமா மறுபடியும் அந்த ஆட்சியை பிடிங்கன்னு பேசுகிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. tamil nadu ஐ பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெட்டை இலை, இன்னொன்று சூர்யா, இது ரெண்டு தான் தவிர தாமரைக்கு எப்படி போடுவாங்க? நம்ம மழையில் பாதிக்கப்படும் போது 6000 ரூபாய் கொடுத்துருக்குறாப்லம்மா, ஆளுங்கட்சிம்மா கொடுத்தாங்கம்மா. இதே அதிமுக ஆட்சியிலையும் வரும்போது அம்மாவும் செஞ்சாங்க, இதே எடப்பாடியும் செஞ்சார். அப்படி இருக்கும்போது திடீர்னு நாங்கள் வந்து டெல்லியிலேருந்து வந்து நாங்கள் தங்க சுரங்கத்தை கொட்டுறோம், வெள்ளியை கொட்டுறோன்னா எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க?
அவர் வந்து annamalaiன்றவர் வந்து இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ திடீர்னு வந்து எல்லாத்தையும் கழிச்சு விட்டுன்னு வேடிக்கை பார்க்குறாப்புல, பிரச்சனைகள் வந்து அதிகமாகி வர்றாப்புல. எப்பயுமே dmk, ஏடிஎம்கே, காங்கிரஸ் இதுதான். மற்றபடி எனக்கு ஒன்றும் அந்தளவுக்கு தெரில. என்னை பொறுத்தவரைக்கும் என்னென்னா dmk தான் இது. மற்றபடியாக தாமரைன்றது இப்போ தான் வந்தது, bjpன்றது வந்து அதை வந்து அவங்க வந்து பெருசு பத்துறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
dmkக்கு தான்மா போடுவாங்க எல்லாம், அவங்களுக்கு தான் சப்போர்ட், அவங்களுக்கு தான் tamil nadu டில் எல்லோரும். ஏன்னா அவங்க எல்லாமே எல்லாம் பண்ணுறாங்க நியாயமும், அதுக்கோசரம் dmkக்கு தான் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்து அவங்களுக்கு தான் போடுவாங்க. நல்லது. 1000 ரூபாய் போட்டுக்கிறாங்க மகளிருக்கு, அப்புறம் காலேஜ் படிக்கிற லேடிஸுங்களுக்குலாம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, ஜென்ஸுக்கும் கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. சில பேருக்கு கொடுக்கல, முடியல அவங்களால, தேர்தல் முடிஞ்சவொடனே கொடுப்பாங்க.
annamalai எப்போதாம்மா உண்மையை பேசுகிறார்? பேசுகிறதெல்லாம் பொய் தான். எப்போ பேசினாலும் பொய் பொய் பொய்ன்னு மொத்த உருவம் annamalai தான். என்ன கேட்டால் annamalaiக்கு உண்டான அந்த ஐபிஎஸ்க்கு உண்டான அந்த தரமே அவர்கிட்ட இல்லை. பேச்சில் ஒரு சுத்தம் இல்லை, பேச்சில் ஒரு நாணயம் இல்லை. அவர் முந்தா நேற்று கூட நான் டிவியில் பார்த்தேன், ஏதோ ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஏதோ நைட்டு ஒரு 10:30 போல் முறைச்சிக்கிட்டு இருக்கார், நான் எப்படி வீட்டுக்கு போக முடியாது அப்படி அந்த மாதிரியா பேசுவாங்க. ஒரு அரசியல்வாதினா ஒரு தன்மையாக இருக்கணும். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கேட்டால் அதுக்கு உண்டான தகுந்த பதிலை சொல்லணும். அங்கேயே மறியல் பண்ணுறது இதெல்லாம் வந்து எனக்கு ஒன்றும் அவர் மேலே இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயம் எனக்கு இல்லை.
ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. பெண்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆண்களை விட பல மடங்கு வந்துட்டு புத்திசாலி, திறமசாலியும் கூட. புரியுதா? ஆண்கள் ஓட்டு போடுறதை விட பெண்கள் ஓட்டு போட்டு தான் இன்றைக்கி ஆட்சியை செஞ்சுருக்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் அதே தான் சொல்கிறாங்க. எப்படின்னா பெண்களுக்கு வந்து அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பெண் கல்வி, பெண்களுக்கு நிதி உதவி, மகளிர் சுய உதவி குழு எல்லாம் உரிமை தொகை எல்லாமே எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. பெண்கள் நினச்சாங்கன்னா என்ன வேணாலும் செய்வான். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்களை வச்சுக்கிங்களேன், பெண்களை எடுத்து ஒரு ஆண்களால் ஏதாவது பண்ண முடியுதா? பெண்களுக்கு அடங்கி தான் ஆண்களே போகிறாங்க. அதனால் பெண்கள் தான் இன்றைக்கி நிர்ணயிக்க பண்ணுறாங்க. 19ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு தெரியும், ஜூன் 5ஆம் தேதியா ரிசல்ட்டு. அப்போ தமிழ்நாடுடைய தலையெழுத்து யாருன்னு தெரியும். பெண்கள் தான் அதிகப்படியாக வாக்களிக்க போகிறாங்க. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபிக்காக இருந்தாலும் சரி. ஆனால் மக்கள் வந்து யார் பிடிக்குதோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க.
தாமரை தண்ணியில் தான் கிடக்கும், மக்கள் மனசில் கிடைக்க சான்ஸே கிடையாது. தாமரை தண்ணியில் தான் கிடக்கும். அம்மா, தாமரைக்கு தாய்மார்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? என்ன பண்ணியிருக்கு தாமரை தாய்மாருக்கு? அது சொல்ல சொல்லுங்க. அண்ணாமலையார் ஓப்பன் பெரியாள் கூட வேணாம், என் கூட பேச சொல்லுங்க, என்ன பண்ணிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. என் அண்ணன், என் மாடு, என் நாடு, என் மக்கள் மாறே பரோகே ஜே அப்படின்னு கத்துனா மோடி வந்து ஓட்டு போட்டு போயிடுவாங்களா? அறிவுள்ளவங்க படி தமிழ்நாட்டில் உள்ளவங்கெல்லாம் தமிழச்சிங்கெல்லாம் வீரமடைஞ்ச மண் இது. என்ன எல்லாமே அவங்க பார்ப்பாங்க. மோடி மாதிரி 1000 மோடி கேடியெல்லாம் பார்த்தாச்சு. மோடி கூட யார் இருக்கா இப்போ? amitshah சணக்கியன் கிடையாது. மோடிக்கே ஒரு நாளைக்கு வந்து ஆப்பு வைப்பான் அவன். என்ன இப்போ நல்லா கேளுங்க, அவங்க வச்சிருக்க வேட்பாளர்லாம் யார்? கேப் மாதிரி, முல்லை மாதிரி, முடிச்சதுக்கு இவங்க தான் வேட்பாளர். எவனா வேட்பாளர் ஒழுங்கா இருக்கானா? இங்கே திருடன்னு சொல்கிறேன், அங்கே வந்தோன்னா புனித நீர் தெளிச்சு ஊத்தாமன்னு சொல்கிறேன், கேஸை நிப்பாட்டி வச்சிடுறேன். இதுதான் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி அந்த தாமரை மலரும்? தாமரை மலராது, சூரியனுடைய கொடுமையில கருவிடும்.
எல்லாம் சும்மா அவர் சொல்லின்னு தான் இருக்கணும். ஆனால் dmk தான் வரும் தமிழ்நாட்டில். அவர் சொல்கிறவர் சொல்லின்னு இருப்பார். அவர் கட்சி தலைவராக இருக்கிற அவங்க சொல்கிறவங்க சொல்லின்னு இருப்பாங்க. அதுதான் அவங்களோட இது. நம்ம வந்து dmk தான் வரும். அது சாலிடாக நல்லது பண்ணுறாரு ஸ்டாலின். அவர் நல்லது தான் பண்ணுறாரு. அவர் கரெக்டாக எல்லாமே நார்மலாக நல்லா பண்ணின்னு வர்றார். சில பேர் தவறான இதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து அவங்களோட மனநிலை.
இன்னைக்கு காலையில் என் ஒய்ஃபோட செல்ஃபோனை எடுத்து பார்த்தேன், 1000 ரூபா டான்னு வந்துட்டு இருக்குது. 1000 ரூபா டக்குன்னு பார்த்தோன்னே 1000 ரூபா இருக்குது. என்ன இதை விட என்ன வேணும்? இந்த election டைம்லேயும் இவன் எவ்வளவோ உதவி கேட்டாலும் மத்திய ஒன்றிய அரசாங்கம் செய்யாமல் இருந்தும் இந்த திட்டத்தை ஒரே அழகாக அமுல்படுத்திட்டு வர்றாரு ஸ்டாலின். காலையில் பார்க்குறேன் இன்றைக்கி 1000 ரூபா இருந்தது. இதை விட என்ன வேணும்? மாதம் மாதம் 1000 ரூபா அருமையாக போட்டுட்ருக்கார் பெண்களுக்கு. இதை விட என்ன வேணும்? அவர் சொல்லுவார், தங்க சுரங்கமே கொடுத்தாலும் எங்களுக்கு இந்த 1000 ரூபா பெரிய காசு தான்.
ரெண்டே கழகம் தான் ஆட்சி ஆள்றது. ஒன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று திராவிட முன்னேற்ற கழகம். அது அவருடைய கருத்து. ஜனநாயக நாட்டில் எல்லாருமே பேசலாம் இல்லையா? ஜனநாயக நாட்டில் எல்லோரும் பேசலாம். அவங்களுக்கு ஆசை 39 எம்பி வந்துடுவான், பாண்டிச்சேரி சேர்த்து 40 வந்துடுவான்றது வந்து அவங்களுடைய இது. ஆனால் வரப்போகிறத இது ரெண்டு கழகம் தான்.
இது வரைக்கும் ரிசல்ட்டே அவருக்கு பதில். இது வரைக்கும் வந்த ரிசல்ட் எல்லாம் இப்போ இது வரைக்கும், அதாவது இதுக்கு முன்னே நடந்த எலெக்ஷனில் வந்த ரிசல்ட்டே அவருக்கு பதில், சரியான பதில். என்ன இது வரைக்கும் என்ன bjp வந்து அந்த தாமரையை வந்து மக்கள் ஆதரிச்சாங்களா? தாய்மார்களை ஆதரிச்சாங்கன்ற ஆதரிச்சதுக்கான ஆதாரம் என்ன இருக்குது? இது வரைக்கும் நான் நடந்து முடிஞ்ச எலெக்ஷனில் அது அது பதில் அவர் கேட்குற கேள்விக்கு. மக்கள் அதாங்க, மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க தாங்க ஓட்டு போடுவாங்க, அவ்வளோதாங்க. மக்களுக்கு அதான் சொல்கிறேன், கருணை தயவு இறக்கத்தோட கருணை உள்ள ஆட்சி தான் இனிமேல் நடக்கும். கருணை உள்ள ஆட்சி அதான் வள்ளலார் ராமலிங்க சாமி சொல்லியிருக்கார். பிரிட்டிஷ் காலத்தில் அவர் வந்து வாழ்ந்த காலத்தில் பிரிட்டிஷ் பீரியட், அதாவது பிரிட்டிஷ் பீரியடில் வந்து 150 ஆண்டுகளுக்கு முன்னே பிரிட்டிஷ் பீரியட் தான் நடந்துட்டு இருந்தது. அப்போ வந்து சொன்னார், கருணை இல்லா ஆட்சி கடுகி ஒழிக, சன்மார்க்கர் ஆள்க. இனிமேல் பட்டு கருணை இல்லா ஆட்சியெல்லாம் கடிந்து ஒழிஞ்சு சன்மார்கள் தான், அதாவது நல்லவர்கள் தான் ஆட்சிக்கு வருவாங்க, நல்லவர்கள் தான் ஆட்சி வருவாங்க, நல்லவர்கள் தான் மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க, நல்லவர்கள் தான் ஆட்சி செய்வாங்க, அவ்வளோதான்.
அவர் பொய்மா அது. அவர் சும்மா புரட்டி பொய் இதே தான் அவர் பேசுகிறது எதையும் இந்த மக்கள் நம்ப மாட்டாங்க. அவர் பேசுகிறதெல்லாம் கவனிச்சா அவர் நேற்று ஒன்று பேசுவார், இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். அவருக்கே பாவம் 8 லட்ச ரூபாய் அவர் ஃப்ரெண்டுக்கு தானே தராங்க. இதை விட என்ன வேணும்? அவருக்கே 10 காசு கிடையாது. அவர்கிட்ட வாட்சிக்கே பில்லு தர முடியல. இன்னும் கூட செந்தில் பாலாஜி தூக்கி உள்ளே வச்சது தான் மிச்சம். வாட்சிக்கு பில்லு இல்லையே. இதை விட என்ன வேணும்?
தங்கத்துக்கு நான் தங்கமே எடுத்து வந்து கொடுக்கணும்னு பேசுறிய. தங்கத்தை விலை இன்றைக்கி 55,540 ரூபா. அதை குறைக்க மத்திய கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சா? உங்களால் யார் தாமரையால் யார் பயனடைஞ்சது? அதானி அம்பானி. ஏன்னா ஒரு திருப்பு பிரதமரோட ஒரு 15,000 கோடி ரூபாய்க்கு விமான போக்குவரத்து உதிரி பாகம் வாங்குறதுக்கு இவனுக்கு ஆர்டர் கிடைச்சி. ஒரு ஒரு திருப்பு இவங்க போய் வாங்குறாங்க. போதைப் பொருள்னு சொல்கிறான். போதைப் பொருள் எங்கேருந்து வருது? அம்பானி அதானியோடைய துறைமுகத்திலிருந்து தான் வருது. அதானி துறைமுகம் என்றைக்கு உருவாச்சோ அதில் தான் போதைப் பொருள் வந்து கடத்தி கொண்டு வராங்க. குஜராத்லேருந்து வராங்க. அந்த கப்பல் கண்ணிலிருந்து தான் எடுக்கிறாங்க. நாட்டுடைய வளர்ச்சிங்கிறது அம்பானி அதானியோட வளர்ச்சி தான், மக்களுடைய வளர்ச்சியே கிடையாது. தங்கம் பூரா அவங்ககிட்ட இருக்குது. annamalai பிச்சை வாங்கிட்டு வருவான் போய். annamalai வந்து அதாவது இங்கிலீஷ் ஒரு பழமொழி சொல்லுவான், அது சரியாக எனக்கு தெரியல. வெற்று பானை வந்து சத்தம் செய்யும், அரை குடமா இருக்குது, அதை பாட்டு கலகலன்னு ஆடும். அந்த மாதிரி பார்த்து கத்திட்டு போடும், அவ்வளோதான். 4ஆம் தேதி தெரியும் அவருடைய ஜூன் 4 அவர் எத்தனாவது இடத்துல இருக்காருன்னு தெரியும்.